பொன்னேரியில் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு கரிகிருஷ்ண பெருமாள் கோவிலில் பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் அமைந்துள்ள ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு கரிகிருஷ்ண பெருமாள் கோவிலில் பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் இன்று நடைபெற்றது. பதிமூன்று நாட்கள் நடைபெறும் விழாவில் ஐந்தாம் நாள் விழாவாக வருகிற பதினேழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கருடோற்சவ சந்திப்பு விழாவும், ஏழாம் நாள் பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேர் திருவிழாவும், பதினோராம் நாளான இருபத்தி மூன்றாம் தேதியன்று தெப்ப உற்சவம் நடைபெறுகிறது. பிரம்மோற்சவ கொடியேற்று விழாவில் பொன்னேரி சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கரிகிருஷ்ண பெருமாளை தரிசனம் செய்தனர்.